கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நிச்சயமாய் நம்மை ஆண்டவர் பச்சை பசேல் என்று காட்சியளிக்கின்ற நல்ல தோட்டமாய் நம்மை மாற்றி நம்மை ஆசீர்வாதத்தோடு மேன்மையோடு நடத்துவார். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு எட்டில் தாவீது சொல்லுகிறார், நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போலிருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, ரெண்டு முக்கியமான காரியத்தை தாவீது இங்கு சொல்லுகிறார். ஒன்று, கர்த்தருடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் நான் இருப்பேன், காலமெல்லாம் கனி கொடுக்கிற மரமாக நான் இருப்பேன், நேர்த்தியான ஒலிவ மரமாக நான் இருப்பேன். இந்த ஒலிவ மரம் என்பது மிகவும் முக்கியமானது. ஒலிவ மரத்தின் கனி என்பது மிகவும் முக்கியமானது. ஒலிவ மரத்தின் இலை என்பது மிகவும் முக்கியமானது. நீங்களும் அதை போலவே ஒலிவ மரம் எப்படி ஆசீர்வாதமாய் கர்த்தருடைய ஆலயத்தில் நிறை மேனியாக மின்னி திளங்கிக் கொண்டு பச்சை பசேல் என்று காட்சி அளித்துக் கொண்டு அநேகரை கவரும் விதத்தில் நிற்கிறதோ, நீங்களும் வாழும் இடத்திலே கர்த்தரை ஆராதிக்கும் ஸ்தானத்திலே இப்படிப்பட்ட மேனியோடு துளிர்விட்டு நீங்கள் பிரகாசிப்பீர்கள். கலங்காதிருங்கள். ஒருவேளை இன்று வாடி போன ஒரு ஒலிவ மரத்தை போல, கனி கொடுக்க முடியாத ஒரு ஒலிவ மரத்தை போல நீங்கள் கலங்கினவர்களாய் ஏங்கினவர்களாய் வேதனையோடும் வெட்கத்தோடும் நின்று கொண்டிருக்கலாம். நிச்சயமாய் நீங்கள் இனி பச்சையான ஒலிவ மரமாய் அநேகருக்கு காட்சியளிக்கப் போகிறீர்கள். மாத்திரமல்ல, அவர் சொல்கிறார், என்னை பச்சையான ஒலிவ மரமாய் மாற்றுகிற கர்த்தரை நம்பியிருக்கிறேன். ஆமென். நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், நான் துளிர் விடுவேன், நான் மறுபடியும் செழிப்பேன், மறுபடியும் வாழ்வேன். எந்த ஸ்தானத்தில் தலை குனிந்தேனோ அந்த இடத்தில் தலை நிமிருவேன் என்று நீங்கள் கர்த்தரை நம்பிக்கையோடு சார்ந்திருங்கள். நிச்சயமாய் நீங்கள் ஒலிவ மரத்தை போல ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைந்து விட்டது. ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இப்பொழுதும் பலவிதமான வேதனைகளோடு ஜெபத்தில் பங்கெடுத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவராய் இறங்கி வருகிறீர். அவர்கள் கண்ணீரை துடைக்கிறீர், பலத்தால் இடைகட்டுகிறீர், பச்சையான ஒலிவ மரமாய் மாற்றுகிறீர். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.